வணக்கம். நம்ம பழனியில் aari work, tailoring, bridal makeup and mehndi கலைஞர்களுக்கான நோபல் உலக சாதனை ஒன்று நடக்க இருக்குதுங்க. இது வந்து ஒரு அதிகாரப்பூர்வ முயற்சி.
இந்திய ஆரி வேலை தொழிலாளர்கள் சங்கம் தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா 17/8/2025 ஆகஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் 9 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் நடக்க இருக்குதுங்க. பழனி புது தாராபுரம் ரோட்டில் இருக்கிற மருதம் மகாலில் தான் இந்த ஈவெண்ட் நடக்க போகுது. இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் நுழைவு கட்டணமாக 1500 செலுத்தி கண்டிப்பாக ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு பண்ணியிருக்கணுங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் வர்றவங்களுக்கு 5000 மதிப்புள்ள பரிசும், செகண்ட் பிளேஸ் வர்றவங்களுக்கு 3000 மதிப்புள்ள பரிசும், பார்ட்டிசிபேட் பண்ற அனைவருக்கும் இந்திய ஆரி சங்கத்தில் லைஃப் டைம் மெம்பர்ஷிப் கார்டும் வழங்கப்படும். விருதுநகரில் நடந்த சிறப்பான இந்த விழா மாதிரியே பழனியிலே முதல் முறையாக நடத்த இருக்கிறாங்க. ஆரி கலைஞர்களுக்கான ஒரு அருமையான வாய்ப்புங்க. இதில் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஸ்கிரீனில் வர நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்க.
நீங்களும் இதில் கலந்துக்கிட்டு சாதனை பெண்மணியாக மாறணும் அப்படின்னு சொல்லி நம்ம பழனி சேனல் சார்பாக இப்போவே நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.